தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா வெளியம்பாக்கம் ஊராட்சியில் 1 ஏக்கர் புஞ்சை இடம் வந்திருக்குதுங்க. 17,000 ரூபாங்க. இது ட்ரை லேண்டு தான், செம்மண் பூமிங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து செம்மண் பூமி தான். 1 ஏக்கரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு கிலோமீட்ரு வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. 21 அடி பஞ்சாயத்து பொது வழி பாதை வந்து நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுது. 1 ஏக்கருங்க. இடம் பாருங்கள், அந்த ஒரு நபர் நிற்கிறார் பாரு ஆப்போசிட்டு, அது கரெக்டாக வந்து 1 ஏக்கர் அப்படியே ஒரே பவுண்ட்ரி ஸ்கொயராக வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், 100 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாங்க. இது புஞ்சை இடங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் வெறும் 5 கிலோமீட்டர் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. மேல்மருவத்தூர் ஒரு சைட்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. அச்சரப்பாக்கம் ஒரு 15 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 85 கிலோமீட்டர் வரும். Chengalpattu 40 வரும். உத்திரமேரூர் ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. 17,000ங்க, 1 ஏக்கருங்க புஞ்ச இடம். இந்த வழிபாதை வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் மாமரங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மாமரங்களில் காயெல்லாம் வந்து அருமையாக காய்ச்சிருக்குது பாருங்கள். நல்ல மண், புஞ்சை செம்மண்ணுங்க. இங்கே பாருங்கள், இதில் தான் நமக்கு வந்து வழித்தடம் 21 அடி வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா அருமையான மாமரம், நல்லா காய்ப்பு மரம் தாங்க. இந்த சைட்டு பக்கத்தில் நிறைய மாமரங்கள்லாம் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கருங்க, 17,000 ரூபாங்க ஒரு சென்ட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஒரு சென்டின் விலை 17,000ங்க, 1 ஏக்கருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க.
கொடுங்காலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. மொத்தம் 2 ஏக்கரு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 200 அடி வருதுங்க. இது பஸ் ரூட் சைட்டுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ஏக்கர் வந்துருக்கு. புஞ்சை இடம் இது. அருமையான சைட்டு. இதில் வந்து ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 6 சதுர வீடு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வளமான கிணறு இருக்குது. தென்னை மரங்கள் வந்து ஒரு 20 சென்ட்டில் வந்து ஒரு 30 தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. பஸ் ரூட் சைட்டு. மொத்தம் வந்து 76 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த கிணறு சர்வீஸ் எல்லாமே போய் காட்டுறேன். இந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 40 சென்ட் வருதுங்க. மொத்தம் 2 ஏக்கரு புஞ்ச இடம் இது. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் 5 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்ச இடம். சைட்டுக்குள்ளே போயிட்டு சைட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். சைட்டு பாருங்கள், அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 2 ஏக்கருங்க. 76 லட்ச ரூபா சொல்கிறார் ஓனரு. இங்கே பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. கொடுங்காலூர் அந்த பைபாஸ் கூட் ரோட்லேருந்து தான் நமக்கு உங்களுக்கு வந்து 4 கிலோமீட்டர் தான் வருது. நம்ம சைட்லேருந்து அச்சரப்பாக்கம் நேஷ்னல் ஹைவே ஒரு 15 கிலோமீட்டர் வரும், மிஸ் பண்ணுறாதீங்க. இதில் வீடு வந்து அருமையான வீடு இருக்குது. புது வீடு தாங்க இது. இதில் வந்து வீடு வந்து ஒரு 5-6 வருஷம் தான் ஆகுது வீடு கட்டியிருக்காங்க. அருமையான சைட்டுங்க இது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரே ஸ்கொயர் தாங்க. ரெண்டு பக்கம் வந்து ரோடு வருது. நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வரும். அந்த சைடில், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் தார் ரோடு. இந்த சைடில் தென்னை மரம் இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் வந்து 20 அடி மண்பாதை, பஞ்சாயத்து ஒரு பொது வழிப்பாதை வருதுங்க. இது ஒரு கார்னர் சைட்டு, அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த வீடு வந்து கிழக்கு பக்கமாக அந்த வீடு இருக்குதுங்க. இதாங்க அந்த வீடு. அருமையான வீடு. ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க, மாடெல்லாம் கட்டுறதுக்கு தனியாக ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு 76 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது வந்து இந்த வேர்க்கடலை நெல்லுலாம் குடோனுக்கு வந்து குடோனாக யூஸ் பண்ணுறாங்க. அது அருமையான சைட்டுங்க. 76 லட்சம் இது, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும் தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு புஞ்ச இடம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தான் செய்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா கொடுங்காலூர் ஊராட்சிங்க இது. இங்கே ஒரு தொட்டி ஒன்று இருக்குதுங்க. அருமையான தொட்டி, பைப் லைன்லாம் போட்டுக்குது. இதாங்க கிணறு, வளமான கிணறுங்க. தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. நல்லா சிமெண்ட்டு காங்கிரீட் போட்டு வேலியெல்லாம் சுற்றி கம்பி வேலியெல்லாம் போட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. கொஞ்சம் இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே வந்து ஒரு வீடு கட்டிக்கின்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கின்னு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கின்னு ஒரு ஆட்டு பண்ணி மாட்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது ரெண்டாவது வழி. இது இந்த ரெண்டாவது வழித்தடம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுங்க. இது இந்த வீடு வந்து ஒரு 7 சதுரம் இல்லை 8 சதுரம் வீடு இருக்கும். ரெண்டாவது வழிங்க இது. இது பஞ்சாயத்தில் 20 அடி மண் பாதை பொது வழியாக போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு பைப் லைன் ஒன்று போட்டிருக்குது. குடிக்கிற தண்ணி இங்கே வருது. நம்ம அந்த கிணத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இந்த வீட்டுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸு தான், மிஸ் பண்ணுறாதீங்க. 76 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் வீட்டுக்கு. இந்த வழித்தடம் போயிட்டு அப்படியே அந்த பஸ் ரூட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த தென்னை மரம் சொன்ன பாருங்க, ஒரு 30 மரம். இதுதாங்க சைட்டு. இடம் வந்து பாக்ஸாக இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. 76 லட்ச ரூபா, அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு. கொடுங்காலூர்லேருந்து உங்களுக்கு வந்து வெறும் 4 கிலோமீட்டர் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. 76 லட்ச ரூபாங்க. 2 ஏக்கருங்க, கொஞ்சம் இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க, மருத்துவம்பாடி ஊராட்சியில் 30 சென்ட் வந்திருக்குங்க. இந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு ஒரு 300 மீட்ரு உட்புறமாக இருக்குதுங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு, மருத்துவம்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 300 மீட்ரு உட்புறமாக இருக்குது. இது வந்து மருத்துவம்பாடி பஸ் ஸ்டாப்பு. உங்களுக்கு Kanchipuram, Chengalpattu, சென்னை எல்லா பஸ்ஸும் வந்து இங்கே தாங்க நின்று போகும். இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இந்த கார் வருது பாருங்கள், இதுலேருந்து தான் நமக்கு 300 மீட்ரு உட்புறமாக இருக்குதுங்க. சைட்டு போய் காமிக்கிறேன். 30 சென்ட்டுங்க, அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த பைபாஸ்லேருந்து நான் உட்புறமாக வந்துட்டுங்க. இது பாருங்கள், இதாங்க அந்த சைட்டு, 30 சென்ட்டுங்க. நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45 அடி வருங்க ஃப்ரண்டேஜ். இதில் வந்து 45 அடி வருது இந்த 30 சென்டில். இதில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு 6 சதுரம் வீடு இருக்குது. ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது மேலே. மண் வந்து செம்மண்ணுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பு இருக்குது, இல்லை உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு 300 மீட்ரு தான் உட்புறமாக வருதுங்க. இதாங்க சைட்டு, ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழக்கு பக்கமாக தான் வாசக்கால் வச்சுருக்காங்க. போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 250 அடி போர் இருக்குதுங்க.
அருமையான வீடு. பூசு வேலை மட்டும்தான் பண்ணலை. ஒரு பூசு வேலை பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கலாங்க. இது ஃபிக்ஸடாக வந்து உங்களுக்கு வந்து 33 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இதில் இபி சர்வீஸு, போர் எல்லாமே இருக்குதுங்க. தண்ணிலாம் வந்து நல்ல தண்ணிங்க, இங்கே பிரச்சனை கிடையாது. 40 அடி 45 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி ஒரு குடி இருக்குன்னா நல்ல தரமான சைட்டு. இதாங்க போரு. இது போர். இது தண்ணி பிரச்சனை கிடையாது. இங்கே நம்ம சைட்டுக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க தான் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டி குடியேறலாங்க. நம்ம சைட்லேருந்து Kanchipuram வந்து உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு இல்லை. நம்ம பஸ் ரூட் சைட்டில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இதை பாருங்கள், அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஊரை ஒட்டி தாங்க வீடுங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டு, புஞ்சை இடங்க. ஒரே ஸ்ட்ரைட்டு அந்த லாஸ்ட்டு பனைமரம் வந்து பாருங்கள், அது வரைக்கும் இருக்குதுங்க. 30 சென்ட்டு. இவங்க வந்து 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மருத்துவம்பாடி அந்த உத்திரமேரூர் டு Kanchipuram போகிற மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து 300 மீட்டருங்க. சென்னை Chengalpattu எல்லா பஸ்ஸும் நின்று போவோம். உத்திரமேருக்கெல்லாம் உங்களுக்கு 10 நிமிஷத்தில் பஸ் இருக்குது. மொத்தம் 30 சென்ட்டுங்க, 33 லட்சங்க. அருமையான சைட்டு, புஞ்சை செம்மண்ணுங்க. அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். அருமையான சைட்டுங்க, 33 லட்சங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.